கொஞ்சம் விரைவுபடுத்துங்க, விரைவுபடுத்துங்க.
இந்த போட்டோகிராபில கொஞ்சம் பேரை கொடுத்துருங்கண்ணே. போட்டோகிராபி.
Okay,
time start now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
வண்ண மலர் சூட்டி வகை வகையாய் பட்டு உடுத்தி காண்போர் கை குவிக்க, கள்ளழகர் போல ஊரே கூடி நிற்க, ஒய்யாரமாக உந்த நடை களங்கள் பல கண்ட உன் பாதம், தன் களம் கண்டு தோரணையே உந்தன் பாதம், முடியவில்லை எந்தன் வேலை, மேனியில் சந்தனம் நிறக்க சந்தன நிறத்தில் தன் கால்கள் படபடக்க, தன்னுடைய ஆட்டத்தை கண்டு கூடி நிற்கும் ரசிகர்களோ பத பதக்க, தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற தெற்கு தெரு சோலை மாரிமுத்து மகாலட்சுமி அவரது மான்குட்டி காளை.
ஜெர்மனி புகழ் அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம்.
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற வாகுடி பால தண்டாயுதபாணி சுவாமி துணையுடன்
வாகுடி VG Spartans நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்,
வெல்ல போவது யார்?
காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுத்து காவல்துறை நண்பன் வெளியே போயிருங்க. போய் நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் ஜெர்மனி புகழ்
மதுரை மாவட்டம். தெற்கு தெரு சோலை மாரிமுத்து மகாலட்சுமி அவரது மான்குட்டி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் வாகுடி ஸ்ரீ பால தண்டாயுத சாமி துணையுடன்
VG Spartans நண்பர்களுக்கு துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வானத்து வானவிலே வடமாக திரைத்து
வாசுகி என்னும் தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் தெற்கு தெரு.
ஹலோ. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் தெற்கு தெரு சோலை மாரிமுத்து மகாலட்சுமி அவரது மான்குட்டி காளை.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரும் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நெஞ்சிருக்கும் தன் கையில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்களாக நிகருக்கு நிகர்த்தியாக நேருக்கு நேர் பேயாக உடல் சற்றும் தேயாமல் சுற்ற திடல் சத்தம் ஓயாமல் ஒலிக்க வீராதி வீரரை வெல்ல வென்றெடுப்ப வரலாற்று பெயர் சொல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் வாகுடி பால தண்டாயுதபாணி சுவாமியுடன் VG Spartans நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக மதுரை மாவட்டம் சாத்தமங்கலம் YSR மீன் பண்ணை பாண்டிய வரது காலை. அந்த காலையினை எதிர்வதற்காக கட்டாணிப்பட்டி சந்தி வீரர்கள் வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்துருங்கண்ணே. சந்தி வீரர்கள் வாடிவாசல் வந்துருங்க. அந்த சுற்று முடிகிறதுக்குள்ள உள்ள வந்துருங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிற்கு உணவு அன்பளிப்பு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கோட்டநத்தம்பட்டி கிராமத்தார்கள் மற்றும் கண்ணன் ஹோட்டல் உரிமையாளருக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் ஜெர்மனி புகழ் தெற்கு தெரு சோலை மாரிமுத்து மகாலட்சுமி அவரது மான்குட்டி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது. சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
அண்ணே அந்த கொட்டாயை பிடிச்சு தொங்குறவரு, அண்ணே அந்த கொட்டாயை பிடிச்சு என்ன நேர்த்தி கடை நானே இறங்குங்கண்ணே. அண்ணே அந்த கொட்டாயை பிடிச்சு தொங்குறேனே, கீழே இறக்கி பாருங்கண்ணே.
விழா கமிட்டி என்னன்னு பாருங்க.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக மதுரை மாவட்டம் சாத்தமங்கலம் YSR மீன் பண்ணை பாண்டிய வரது காலை. அந்த காலையினை எதிர்வதற்காக மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு சந்தி வீரர்கள் வீரர்கள். அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி கவியரசன் அவரது நைனி காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக அழகர் கோவில் ஆஞ்சநேயர் வாய்ஸ் நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கண்ணே.
வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராவணின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணன் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்க ஆடுகின்ற காளையின் ஆட்டமா?
இல்லை அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்கள் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்த போற்றம்.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டார்.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்குது.
இந்த மேல மாகாணம் கோட்டநத்தம்பட்டி மண்ணிலே காலையும் சிலு சிலுக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளையா?
துடிப்பு மிக்க வீரர்களா?
ஒற்றை சிங்கமா?
9 அண்ணே தவ்வக்கூடாது. வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், மாட்டு மேல யார் தவ்வக்கூடாது. மீறினால் தமிழ்நாடு வருமான நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும்.
ஒற்றை சிங்கமா?
9 தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தாவணி ஒட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
இருமலை நடுவில் உறவாடும் வீரனுக்கு துள் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இருவிழி ஆட்டமா?
பலவிழி நோக்கமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை மூத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் ஆண்டெடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
வந்தோரை வாழ வைத்த வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி சீமலா என்ற ஊரு.
அந்த மந்தை கருப்பணசாமி அருளாடுது பாரு திருத்தேரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா?
அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா?
இல்லை திறமை கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
திமிரா திறனா என பொறுத்திருந்து பார்ப்பா.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம், மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
தெற்கு தெரு ஜெர்மனி புகழ் சோலை மாரிமுத்து மகாலட்சுமி அவரது மான்குட்டி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
கள்ளராடை உழலேற்றி
கடவுளை தொட்டு வணங்கி கலராடு உடையணிந்து கைகால் நரம்பு விடைக்க எட்டு திக்கும் தன் புகழ் பரப்ப
கண்கள் சிவக்க எட்டடி எட்டி வைத்து நான்முகம் பார்த்து வட்டமிட்டு வீரர்கள் திட்டமிட்டு களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் களமே தஞ்சமென காலையோடு கொஞ்சுவோம் என
சாமியே அஞ்சுமென ஆட்டமே வஞ்சமென கலராடை உடையேற்றி கண்களில் ரத்த கொதியேற்றி
மனதார திமிரேற்றி கைகால் நரம்பு வலுவேற்றி காலெடுத்து வாழ்ந்தேக்க
மண்ணெடுத்து கை தேக்க கொம்பை தொட்டு உடல் தேக்க திமிலை தொட்டு முகம் தேக்க ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் வாகுடி ஸ்ரீ பால தண்டாயுத சுவாமி துணையுடன் VG Spartans நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக we Kumar கரும்பு வியாபாரி கொட்டகுடி வருநடைமேடு நயத்தான்பட்டி சார்பாக
காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவு பெற்றது.
501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
பள்ளி வழியாக கல்வி வளர்கிறது, டெல்லி வழியாக ஆங்கிலம் வளர்கிறது, கோவில் வழியாக சமஸ்கிருதம் வளர்கிறது, இசை வழியாக கன்னடம் மற்றும் தெலுங்கு வளர்கிறது. நாம் எல்லோரும் தமிழர்கள் தானே. எதன் வழியாக தமிழை வளர்க்க போகின்றோம்? தமிழனுடைய கலாச்சாரத்தையும் தமிழனுடைய பாரம்பரியத்தையும் எல்லாவற்றிற்கும் மேலான தமிழனுடைய உயிர் மூச்சான வடமஞ்சுவிரட்டை கொஞ்சம் கொஞ்சமாக எந்த சூழ்நிலையிலும் அழிந்து போக விடமாட்டோம் என்பதற்காக வீட்டிற்கு ஒரே ஆண் பிள்ளை என்பதால் வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள். பெற்றோர்களிடம் உண்மையை மறைத்து சக நண்பர்களோடு கைகோர்த்து பழக்கு வடங்களில் பயின்று காயங்கள் பல பட்டாலும் களத்தில் எந்த நிலை வந்தாலும் மரணமே எங்களை கண்டு மண்டியிட வேண்டும் என்பதற்காக
அண்ணே உங்க லாஸ்ட் வர்றீங்க, இன்னி இப்படி பண்ணினா மாடு வெட்டின அறிவிச்சிருவான். தவ்வ கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு தடவை கேட்டேன்னு அப்புறம் திரும்ப திரும்ப சொல்ல சொல்ல தவறாப்புல.
சிவகங்கை மாவட்டம்
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
வாகுடி பால தாண்டாயுத சுவாமி குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சாமியை பதம் வைத்து கிளையில் வலு வைத்து கொம்பில் பதம் வைத்து ஐவர் துணை போற்றி
பதத்தில் கிளை வைத்து கண்ணில் வெறி வைத்து ஒருவர் சூடேற்றி கால்களில் சலங்கை சதுர தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் தெற்குத்தெரு சோலை மாரிமுத்து மகாலட்சுமி அவரது மான்குட்டி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு முடியும் என்பது மூலதனம், முடியாது என்பது கோலதனம். வீரம் இல்லாருக்கு இக்களம் இல்லை, வெற்றி பெறாருக்கு எக்களமும் எக்களமும் இல்லை. வீரம் இல்லா நெஞ்சம் பயந்தோடும், வீரம் கொண்ட நெஞ்சம் துடிந்தோடும், வீரமும் விவேகம் ஒரு சேர்ந்து வெற்றி தோடு வருவதற்கு வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் நீடித்துக் கொண்டே இருக்கின்றது.
ஹலோ
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கைதட்டுங்க, மண்கண்ட வீரம் அன்றும் சொல்கண்ட வீரம் என்றும் தளராத ஓட்டம் என்றும் தலை தூக்கி நின்றாடும் தெற்கு தெரு சோலை மாரிமுத்து மான்குட்டி காளையின் கொம்பும் அழகுதான். அதை ஏவி இன்று மார்தூக்கும் பாகுடி பாலதாயிந்த சுவாமி குழு வீரனும் சிறப்புத்தான் என ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் வாகுடி ஸ்ரீ பால தண்டாயுத சுவாமி துணையுடன் VG Spartans நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுதகனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, 9 தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு காளையா, ஒற்றை சிங்கமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணைத்து ஹலோ
உறவினரின் ஊக்கக்குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா,
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
பாரம்பரியமும் பண்பாடு மிக்க வரலாற்று சிறப்புடன் ரசிப்பும் பெற்ற
வீர விளைந்த மண்ணாம் கோட்டநத்தம்பட்டி மண்ணிலே.
வீரம் விளைந்த மண் அணே
அண்ணே, இது லாஸ்ட் வார்னிங். நீ தவணியனா காலை வெற்றி பெற்றதா அரிச்சு போட.
வெள்ளலூர் நாடு புண்ணிய பூமியாம் கோட்டநத்தம்பட்டி மண்ணிலே அருள்மிகு ஸ்ரீ மந்தை கருப்பணசாமி கோவிலுடைய உற்சவ திருவிழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே காளையார் கோவில் நகர் ஐஓபி பாலானை உள்ள நின்றுங்கனே. அழைப்பு நேற்று விழாவினை சிறப்பிக்க வருகை பெறுந்துள்ள சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் IOB Bala அவர்களை விழாக்குழுவின் சார்பாக உங்களை அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
வீரமும் விவேகமும் ஒரு சேர வெற்றி தொகையினை பெறுவதற்கு வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 5 நிமிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
தமிழ்நாடு வடமாநில சங்க விதிமுறைகளை பின்பற்றுமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். எந்திரிச்சுங்கண்ணே.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிடா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒற்றை சிங்கமா, பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். லாஸ்ட் ஃபார் 4 நிமிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
எல்லாம் ஜோரா சீட்டிறீங்கள், கைதட்டுங்கள் வீரர்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, பல்லவிழி நோக்கமா,
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
கொம்பா இல்லை வம்பா என பொறுத்திருந்த வார்ப்பா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
பலவிழி நோக்கமா,
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு லாஸ்ட் ஃபார் 3 நிமிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
அழைப்பு ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருகை புரிந்துள்ள வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் CKY அன்பு சொந்தங்களை விழாக்குழுவின் சார்பாக உங்களை அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் தெற்கு தெரு ஜெர்மனி புகழ்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கும்பால் மிரட்டுகின்ற காளையா?
பல்லவிழி நோக்கமா, வம்புக்கு எந்திரிச்சிருப்பா,
சீட்டி அடியுங்கள்,
இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாதுன்னு நல்ல ஜோர சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலையா இன்றைய வீரம் அண்ணா எந்திரிச்சிருங்க.
கால எருகளா, நாளைய வரலாறு.
இன்றைய
அண்ணே அண்ணே அப்படியே வந்துருங்க, அங்கிட்டு வந்துருங்க. அண்ணே அப்படியே வந்துருங்கன்னு சொல்லிட்டேன். அண்ணே என்ன
ஜோர சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம். காலையா காலையர்களா காலையா மாட்ட விட்டுருங்கண்ணே.
அண்ணே 07 வாங்க.